அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிட சதா. இந்த பதிவில் ஒரு மூன்று ராசிக்காரவங்களுக்கு அடிக்கடி அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஜாக்பாட் யோகம் அப்படிங்கிறது இவங்களுக்கு இந்த மூணு ராசிக்காரவங்களுக்கு அடிக்கடி கிடைக்கும். எதிர்பாராத வேளையில் வந்து பண வரவு அப்படிங்கிறது இந்த ராசிக்காரவங்களுக்கு அடிக்கடி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அப்படிங்கிற அடிப்படையில் இப்போ நாம் ஒரு தெளிவான விளக்கத்தோட இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த மூன்று ராசிக்காரவங்க யார் யார் அப்படிங்கிறதையும் நான் தெளிவாக உதாரணத்தோட இந்த பதிவில் நான் கொடுத்துருக்குறேன். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதில் முதலாவதாக வரக்கூடிய ராசி அப்படிங்கிறது வந்து கடக ராசி, இரண்டாவதாக வரக்கூடிய ராசி விருச்சகம் ராசி, மூன்றாவதாக வரக்கூடிய ராசி மீனம் ராசி. இந்த கடகம், விருச்சகம், மீனம் இந்த மூன்று ராசிகளுமே ராசி தத்துவங்கள்ல, அதாவது பஞ்சபூத தத்துவங்களில் வந்து நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ராசிகள். இதில் கடகம் அப்படிங்கிறது சரராசி, விருச்சகம் அப்படிங்கிறது சிரராசி, மீனம் அப்படிங்கிறது உபயராசி. இப்போ இங்கே ஒரு விஷயத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிறணும். இந்த கடக ராசிக்காரவங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒரு வயதுலேருந்து முப்பது வயதுக்குள்ளே இவங்க ஒரு சீக்கிரமான ஒரு முன்னேற்ற பாதையை அடைந்து விடுவார்கள் அப்படிங்கிறது தான். அவங்களுக்கான இலக்கை வந்து எட்டி பிடிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான். விருச்சக ராசிக்காரவங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்களுக்கான இலக்கை எட்டி பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு முப்பது வயசுக்கு மேலே ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளே அவர்களுக்கான இலக்கை எட்டி பிடித்து அவங்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்திக்கிறவாங்க அப்படிங்கிறது தான். மீன ராசிக்காரவங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவங்களுடைய முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நல்ல முன்னேற்றமாக இருக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிறலாம். அப்போ சரம், ஸ்திரம், உபயம். அப்போ கடகத்துக்கு வந்து ஆரம்ப கட்டத்திலேயேவும், விருச்சக ராசிக்கு வந்து ஒரு நடுநிலையில், மீன ராசிக்கு வந்து கடநிலையில் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த கடகம், விருச்சகம், மீனம் ராசிகளினுடைய அதிபதிகளை இப்போ பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு சந்திரன், விருச்சகத்துக்கு செவ்வாய், மீனத்துக்கு குரு பகவான். இந்த சந்திரன், செவ்வாய், குரு இந்த மூன்று கிரகங்களும் ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய யோகங்களை தரக்கூடிய கிரகங்கள். ஜோதிடத்தில் ஒரு மிகப்பெரிய யோகத்தை தரக்கூடிய கிரகங்கள். இப்போ சுய ஜாதகங்களில் இந்த கிரகங்கள் தரக்கூடிய யோகங்கள் எல்லாம் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வாழ்க்கை அப்படிங்கிறது, சந்தோஷமான வாழ்க்கை, மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை, வசதியான வாழ்க்கைகள்லாம் இருக்கும். புரியுதுங்களா? அந்த விதத்தில் வந்து சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் சந்திரமங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் வேலை செய்யுது. குருவும் சந்திரனும் சேர்ந்திருந்தால் குரு சந்திர யோகம் அப்படிங்கிற ஒரு யோகமும் வேலை செய்யுது. குருவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தால் குருமங்கள யோகம் அப்படிங்கிற யோகமும் வேலை செய்யுது. சந்திரனுக்கு கேந்திரத்தில் நாலு, ஏழு, பத்தாம் இடங்களில் குரு பகவான் இருந்தால் அங்கே கஜகேசரி யோகமும் வேலை செய்யுது.
ஆக அருமையான யோகங்கள், அதாவது ஜாதகங்களில் அருமையான யோகங்கள் என்று சொல்லக்கூடிய யோகங்களே இந்த யோகங்கள் தான். சந்திரமங்கல யோகம், குருச்சந்திர யோகம், குருமங்கள யோகம், கஜகேசரி யோகம். இப்போ இதற்கான விளக்கங்களை எல்லாம் நம்ம இந்த பதிவில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் வரதை வந்து நம்ம பேச முடியாத சூழ்நிலை ஆயிரும். இதற்கான விளக்கங்களெல்லாம் அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து நம்ம தெளிவாக பார்க்கலாம். உங்களுக்கும் இது வந்து தெரிஞ்சிருக்கும், நிறைய வீடியோக்களில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. இருந்தாலும் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் அப்படிங்கிற தலைப்பில் வந்து நான் இதை பற்றியும் சொல்ல தெளிவான விளக்கத்தோடு நான் அடுத்தடுத்த வீடியோக்களில் சொல்லுவேன். இப்போ இந்த சந்திரன் அப்படிங்கிறவர் வந்து கடகராசியில் இருக்கிறாரு. இந்த சந்திரனுடைய எண் அப்படிங்கிறது வந்து இரண்டாம் எண். இந்த சந்திரனுக்கு இரண்டாம் எண். அதே மாதிரி ராசியில வந்து காலபுருஷனுக்கு இது நான்காவது வீடு. ஆக மேக்சிமம் இந்த கட கடகராசிக்காரவங்களுக்கு வந்து இந்த இரண்டு நாலு அப்படிங்கிற எண்கள் மிகுந்த ஆதிக்கத்தை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய எண்களாக இருக்கும். ஏனென்றால் சந்திரன் அப்படிங்கிறது வந்து துரிதமாக செயல்படக்கூடிய கிரகம், அதிவேக கிரகம். இந்த கடல் கடந்து பயணிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் மிகுந்த ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய கிரகம் இந்த சந்திரன். ஆக இந்த கடல் கடந்து பயணிக்கிறவங்க யாரு அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் இந்த மூன்று ராசிக்காரவங்க அதிகமாக இருப்பாங்க. அப்ப இந்த மூன்று ராசிகளுமே என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டால் நீர் தத்துவத்தில் இருக்கிற சந்திரன் நீர் கிரகம் அப்படிங்கிறது தான். அப்போ கடகம் துரிதமாக செயல்படக்கூடிய கிரகம் சந்திரன், அங்கே துணிச்சலாக செயல்படுன்னு சொல்லக்கூடியது செவ்வாய். அங்கே போய் உனக்கான பணம் பொருள் அப்படிங்கிறத நீ சம்பாதித்து விடு, கிடைக்கும் அப்படிங்கிற சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான். ஆக இப்படிப்பட்ட அருமையான ராசிகள் தான் இந்த கடகம், விருச்சிகம், மீன ராசிகள். அப்ப கடகத்தினுடைய அதிபதி சந்திரனுடைய எண் இரண்டு, காலபுருஷ தத்துவத்துப்படி அந்த ராசி நான்கு. ஆக இரண்டாம் எண்ணும் நான்காம் எண்ணும் இந்த கடக ராசிக்காரர்களுக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். அப்போ இந்த நாலு ரெண்டு அப்படிங்கிறத நாம கூட்டி ஒரு எண்ணாக ஆக்கும் பொழுது அது ஆறாம் எண்ணாக வந்துவிடும். ஆக சேர்த்து எழுதுகின்ற பொழுது நாற்பத்தி ரெண்டும், அதே மாற்றி அமைக்கின்ற போது இருபத்தி நாலு அப்படின்னு எழுதிக்கலாம். ஆனால் கூட்டுத்தொகை அப்படிங்கிறது ஆறு. ஆக இவங்களுக்கு அந்த கூட்டுத்தொகை எண் ஆறு அதிகமாக வேலை செய்யும் அப்படிங்கிறது தான். அப்போ கடகத்துக்கு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பை தரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய எண்கள் இந்த எண்கள். ஆக கடல் கடந்து போய் இருக்கிறவங்களுக்கு, இப்போ வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு, இந்த கடகராசிக்காரவங்களுக்கு அதிகமான பரிசு தொகை அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். புரியுதுங்களா? ஏனென்றால் அந்த கிரகத்தினுடைய இணைவுகள் அந்த மாதிரியான அமைப்பை தரக்கூடிய யோகத்தில் இருக்கும்.
அதே மாதிரி செவ்வாய் விருச்சிக ராசியினுடைய அதிபதி. இந்த செவ்வாயினுடைய வீடு அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு எட்டாவது வீடு. அதாவது என்ன, மறைந்து கிடக்கின்ற ரகசியங்களை சொல்லக்கூடிய வீடு. இங்கே நீர் தத்துவத்தை குறிக்கின்ற ராசி அப்படிங்கிறதுனால இதுவும் கடல் வழி பயணத்தை குறிக்கின்ற ராசி தான். ஆக இந்த ராசிக்கு நம்பர் எட்டு. இந்த ராசியினுடைய அதிபதி செவ்வாய், இவருடைய ஆதிக்க எண் ஒன்பது. ஆக எட்டு கூட்டல் ஒன்பது அப்படிங்கிற போது பதினேழு. ஆக கூட்டினாலும் எட்டு தான். ஆக இந்த எட்டு ஒன்பதை எழுதுகின்ற பொழுது எண்பத்தி ஒன்பது, திருப்பி எழுதினால் தொண்ணூற்றி எட்டு. இந்த எண்பத்தி ஒன்பது தொண்ணூற்றி எட்டு இந்த மாதிரி வருகின்ற பொழுது இவங்களுக்கு அந்த கடைசி எண்கள் மிகுந்த யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும். அதே மாதிரி பதினேழு அப்படிங்கிறது இப்போ எட்டு ஒன்பதையும் கூட்டினா பதினேழு. அந்த பதினேழு அப்படின்னு வந்தாலே இவங்களுக்கு அந்த சிறப்பான பலனை தரக்கூடிய எண்ணாக இருக்கும். புரியுதுங்களா? அப்போ எட்டும் ஒன்பதும் இந்த விருச்சக ராசி நண்பர்களுக்கு அதிகமான யோகத்தை தரக்கூடிய எண்களாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்க மறந்துடாதீங்க. ஆக கூட்டுத்தொகை அப்படிங்கிற போது எட்டு, கடகராசிக்கு கூட்டுத்தொகை அப்படிங்கிற போது ஆறு. சரிங்களா? அப்போ இந்த எண்களை வந்து நீங்க மனசுல வச்சுக்கிறலாம். அதே மாதிரி மீன ராசிக்கு அப்படின்னு பார்க்குற போது இது வந்து காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாவது வீடு. இந்த பனிரெண்டு அப்படிங்கிற பொழுது பன்னிரெண்டு தான், இரண்டு இலக்க எண்ணு தான் வரும். குரு பகவானுடைய எண் மூணு அப்படிங்கிற போது பன்னிரெண்டு மூணு இப்படி எழுதிக்கலாம். அதே மாதிரி சேர்த்து எழுதுகின்ற பொழுது நூற்றி இருபத்தி மூணு முந்நூற்றி பன்னிரெண்டு இந்த மாதிரிலாம் நம்ம எழுதிக்கிறலாம். ஆக இந்த எண்களை கூட்டுகின்ற பொழுதும் ஆறாம் எண்ணு தான் வரும். ஆக கடக ராசிக்கும் மீன ராசிக்கும் கூட்டு எண் ஆறாக இருக்கும், விருச்சக ராசிக்கு எட்டாக இருக்கும். இந்த எண்களே அதிகமான ஆதிக்கம் செலுத்தக்கூடிய எண்களாக இருக்கும். ஆக இந்த ராசிக்காரர்களெல்லாம் ஒன்று சேர்கின்ற பொழுது அது அந்த எண்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேலை செய்யும். இந்த கடகம், விருச்சகம், மீனம். இது எப்படி சார் ஆணித்தரமாக சொல்றீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்கலாம். வெளிநாட்டில் வந்து வேலைக்கு போன நண்பர்கள், நான் வந்து அவங்கள குறிப்பிட்டு சொல்ல கூடாது, இருந்தாலும் வெளிநாடுக்கு வேலைக்கு சென்ற ஒரு ஆறு பேர் அந்த ஃபாரினில் போய் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமான ஃபேமிலியிலேருந்து போனவங்க, மிக மிக கஷ்டமான ஃபேமிலியிலேருந்து போனவங்க. அவங்களால வந்து போய் காசு பணம் சம்பாதிச்சு வந்து தான் நம்ம பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியும் அப்படிங்கிறது கடன் வாங்கிட்டு இந்த நாட்டை விட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போன நண்பர்கள். அந்த போன நண்பர்கள் குறுகிய நாளிலே அவங்களுக்கு அங்கே லாட்ரியில் வந்து பணம் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு லாட்ரி எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையினால் அவங்க அந்த லாட்ரியில் போய் அவங்க ஈடுபட்டிருக்கிறாங்க.
ஃபஸ்ட் டைம் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, அதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்படியே ரெண்டாம் டைம், மூணாம் டைம், நாலாம் டைமும் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க, வாய்ப்பு இல்லை. சம்பளம் குறைவான சம்பளம், அதிலேயே சாப்பிட்டு அதிலேயே செலவாக்கி அதிலேயே காசு பணம் வீட்டுக்கு மிச்சம் பண்ணி அனுப்பணும், வேறு வழியே இல்லையே அப்படிங்கிற போது அந்த ஐந்தாவது தடவை வந்து அவங்க போய் இந்த ஆறு பேரும் கூட்டு சேர்ந்து அதற்கான பணத்தை வசூல் பண்ணி அந்த இதில் விளையாண்டுருக்கிறாங்க. முப்பத்தி மூணு கோடி ரூபாய் பரிசை வென்று விட்டார்கள். முப்பத்தி மூணு கோடி ரூபாய் பரிசு அவங்களுக்கு கிடைச்சிருக்குது. அந்த தொகையை வாங்கிக்கிட்டு ஊரில் வந்து கிளியராக எல்லாம் மன திருப்தியாக செட்டில் ஆயிட்டாங்க. சரி, இந்த ஆறு பேர் என்னென்ன ராசிக்காரவங்க அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இதில் வந்து இந்த ஆறு நபர்களில் மூன்று நபர்கள் அப்படிங்கிறது வந்து கடகராசியை சார்ந்தவர்கள், ஒரு நபர் மீன ராசி, ஒரு நபர் விருச்சக ராசி, ஒரே ஒரு நபர் கும்பராசியை சேர்ந்த நபர். இந்த ஆறு நண்பர்களுக்கு அந்த வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைச்சிருக்குது. அப்போ லாட்ரியில் வந்து அதிகமான வாய்ப்புகளை பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வந்து இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு மிகுந்த ஒரு யோகம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இவங்க கடல் கடந்து போகக்கூடிய அமைப்பில் இருப்பாங்க. வெளிநாடுகளில் இன்றைக்கும் அதிகமாக இருந்து வசிக்கக்கூடியவங்களாக, அங்கேயே குடியுரிமை பெற்றவர்களாக எல்லாம் இந்த ராசிக்காரர்கள் அதிகமான நபர்கள் இருப்பார்கள். இந்த விதத்தில் ஒரு மேலோட்டமான பொதுவான பலனை நம்ம பார்க்குற போது இதற்கு அதிகமான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஆக இதே ராசிக்காரவங்களுக்கு ஜாதக ரீதியாக பலன்களை ஆய்வு பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதற்கான நிறைய யோகமான விஷயங்கள் ஜாதகத்தில் இருக்கும். புரியுதுங்களா? அப்போ ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணி பார்க்குற பொழுது இந்த கடகம், விருச்சகம், மீனம் ராசிக்காரவங்களுக்கு அதிகமான அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ கோச்சாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கடக ராசிக்கு வந்து அஷ்டம சனி, விருச்சக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, மீன ராசிக்கு ஏழரை சனி. ஆக இந்த சனியினுடைய பிடியில் இருக்கக்கூடிய ராசிகள் தான் இப்போது கோச்சாரத்தில். இந்த சனியினுடைய பிடி விலகிருச்சே அப்படின்னு சொன்னால் இந்த ராசிக்காரங்களுக்கு அமர்கலமான யோகம்தான், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆக லாட்டரியில் பணம் வின் பண்ணுறதற்கு வந்து இந்த ராசி நண்பர்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. எடுத்த உடனே பண வாய்ப்பு கிடைக்குமா? அவங்களே போன உடனே அந்த லாட்டரியை வாங்கியிருக்கிறாங்க, கிடைக்கல. ஒரு தடவைக்கு நாலு தடவை முயற்சி பண்ணி அஞ்சாவது தடவை அந்த வாய்ப்பு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
இன்னைக்கு அவங்களோட லைஃப் செட்டில் ஆயிடுச்சு. இது மாதிரி பல பரிசுகளை வந்து ஒரு மீடியமான பரிசெல்லாம் நிறைய நண்பர்கள் வந்து இந்த ராசியை சார்ந்தவர்கள் அதிகமாக வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிறதும் நல்லா தெரியும். ஆனால் பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு அத்தியாவசியம். அந்த அத்தியாவசியத்தை அதிர்ஷ்டத்தின் மூலமாக தேடுவதற்கான வாய்ப்புகளும் நம்ம ஜாதகத்தில் இருக்கும் நண்பர்களே. இந்த பதிவை வந்து ஏன் நான் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொன்னால், கடகராசிக்கு அதிர்ஷ்டமே இல்லையே, விருச்சிக ராசியில் பிறந்ததே வேஸ்ட்டு, மீன ராசியில் பிறந்ததே வேஸ்ட்டுன்னு சொல்லி நிறைய நண்பர்கள் சொல்கிறாங்க. ஆனால் எந்த ராசியில் பிறந்தாலும் வாழ்க்கையினுடைய கட்டத்தில் வந்து ஏதாவது ஒரு நாள் இந்த வாய்ப்பு அப்படிங்கிறது எல்லா பேருக்கும் கிடைக்கும். அது லாட்டரியில் தான் கிடையாது. சப்போஸ் அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமைஞ்சு அதன் மூலமாக எக்கச்சக்கமான சம்பளத்தில் போய் அவங்க உட்காரக்கூடிய அமைப்பில் இருக்கும். நல்ல ஒரு பொறுப்புமிக்க வேலையில் போயிட்டாங்கன்னா, ஒரு தொழிலில் போயிட்டாங்கன்னா பல வாய்ப்புகள் வந்து அவங்கள தேடி வரக்கூடிய அமைப்பில் இருக்கும். சரிங்களா? இதுதான் அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை தவிர லாட்டரிக்காக மட்டும் கிடையாது. ஆக இந்த லாட்டரி விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு அதிகமாக ஒத்துழைக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ கடகராசி, விருச்சகராசி, மீனராசி நண்பர்களுக்கு லாட்டரி யோகம் அப்படிங்கிறது இயல்பாகவே வரக்கூடிய யோகம்தான். ஆக இவர்களெல்லாம் கூட்டு சேர்ந்து கூட அதை பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பெருத்த யோகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு இருக்கும். இவங்க வந்து தனிப்பட்ட முறையில் போகிற போது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து சீக்கிரமாக கிடைக்காம கூட இருக்கலாம். ஆனால் கூட்டாக சேர்ந்து போகிற போது அவங்களுக்கு அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஆக கடகராசி, விருச்சகராசி, மீனராசி நண்பர்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்லி நீங்கள் நினைக்காதீங்க. உங்களுக்கும் அதிர்ஷ்டம் இருக்குது, அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்லி நினைக்காதீங்க. ஆக ஏதாவது ஒரு வகையில் வந்து பணவரவை நாங்கள் பெறக்கூடிய அமைப்பில் அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது வந்தே தீரும். இந்த பதிவை வந்து கடகராசி, விருச்சகராசி, மீனராசி நண்பர்களுக்கு வந்து நான் தெளிவான விளக்கத்தோடு கொடுத்துருக்கிறேன். உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் தெளிவான விளக்கங்கள் நீங்கள் பெறணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய செல் நம்பர் தொண்ணூற்றி மூணு ஆறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தி ஒன்பது நூற்றி எழுபத்தி ஒம்போதுக்கு உங்கள் ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஜாதகத்தை வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு உங்களுக்கான தெளிவான பலன்களை வந்து நீங்கள் நம்மக்கிட்ட தெரிஞ்சுக்கலாம். ஜாதக கட்டணம் அப்படிங்கிறது ஆயிரம் ரூபாய். இந்த ஆயிரம் ரூபாய் செலுத்தி உங்களுக்கான அதிர்ஷ்ட பலன்களை, எதிர்கால நல்ல பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிற விரும்பின தொடர்பு கொள்ளுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.